கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
Nelson Dilipkumar இயக்கத்தில் Sun Pictures தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் உருவான படம். இந்த படத்தில் Vinayakan, Ramya Krishnan, Vasanth Ravi, Tamannaah, Sunil, Yogi Babu ஆகியோர் நடித்துள்ளனர். Mohanlal, Shiva Rajkumar, Jackie Shroff ஆகியோர் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளனர். ஒரு விசித்திரமான சிலை கடத்தல்காரனை பிடிக்க முயலும் ஓய்வு பெற்ற ஜெயிலரை பற்றிய படம். ரூபாய் 225 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் உலகளவில் ரூபாய் 605 கோடி வசூல் செய்து சாதனை படைத்தது. முத்துவேல் பாண்டியன் ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, தனது குடும்பத்துடன் அமைதியாக வசித்து வருகிறார். முத்துவேலின் மகன் அசிஸ்டன்ட் கமிஷனர் அர்ஜுன், வர்மன் என்பவன் தலைமையில் கடவுள் சிலைகளை கடத்தி வெளிநாடுகளுக்கு விற்கும் கும்பலை பற்றி விசாரணை நடத்தி வருகிறார். வர்மனை பிடிக்கும் நேரத்தில் அர்ஜுன் திடீரென காணாமல் போகிறார். அவர் வேலையின் அழுத்தத்தால் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று காவல்துறை இதை மூடி மறைக்கிறது. தன் மகனை இழந்த துக்கத்தில் முத்துவேல் வர்மனின் அடியாள் சீனுவை கொல்கிறார். இதற்கு பழிவாங்கும் விதமாக வர்மனின் ஆட்கள் முத்துவேலின் பேரன் ரித்விக்கை கொல்ல முயற்சிக்கின்றனர். ஆனால் முத்துவேல் அவரை காப்பாற்றுகிறார். வர்மனிடம் இருந்து தனது குடும்பத்தை காப்பாற்ற அவனுடன் போராட முடிவு செய்கிறார். முத்துவேல் மாண்டியாவில் வசிக்கும் சீர்திருத்த குற்றவாளியான நரசிம்மாவை சந்திக்கிறார். அவர் மூலம் 4 கூர்மையான துப்பாக்கி சுடும் வீரர்களை தன்னுடன் கூட்டி செல்கிறார். நரசிம்மாவின் ஆட்கள் உதவியுடன் வர்மனின் சிலைகளை திருடி தனது குடும்பத்தை கொல்லவிருந்த வர்மனை மிரட்டி அவமானப்படுத்துகிறார். பதிலுக்கு வர்மன் வீட்டில் வைத்து முத்துவேல் மற்றும் அவரது குடும்பத்தை கொல்ல ஆட்களை அனுப்புகிறான். முத்துவேல் மற்றும் நரசிம்மாவின் ஆட்கள் அவர்களை முடிக்கிறார்கள். வர்மனுக்கு இப்போதுதான் முத்துவேல் திகார் சிறையின் முன்னாள் ஜெயிலர் என்பது தெரிய வருகிறது. அவர் குற்றவாளிகளை கடுமையாக ஒழுங்குபடுத்தி அவர்களை சீர்திருத்த உதவியுள்ளார். இதனால் காந்தே, மேத்தியூ, நரசிம்மா உள்ளிட்ட சீர்திருத்த குற்றவாளிகள் முத்துவேலுடன் நட்பாக உள்ளனர் மற்றும் அவருக்கு தேவைப்படும் நேரத்தில் உதவி செய்கின்றனர். முத்துவேல் வர்மனை நேரில் சந்திக்கிறார். அவனை கொல்ல முடிவெடுக்கிறார். ஆனால் அர்ஜுன் இன்னும் உயிருடன் இருப்பதை வெளிப்படுத்தி மங்களகிரியில் உள்ள ஒரு கோவிலில் தற்போது பத்திரமாக இருக்கும் புகழ்பெற்ற பழங்கால கிரீடத்தை மீட்டெடுப்பதற்கு ஈடாக வர்மன் அர்ஜுனை விடுவிப்பதாக முத்துவேலிடம் பேரம் பேசுகிறான். கிரீடம் வைக்கப்பட்டுள்ள கோயிலின் அறங்காவலராக இருக்கும் தெலுங்கு நடிகர் பிளாஸ்ட் மோகனை கொண்டு ஒரு திருட்டை திட்டமிட்டு நடத்தி கிரீடத்தை கைப்பற்றிய முத்துவேல் அதை வர்மனுக்கு அனுப்புகிறார். வர்மன் அர்ஜுனை விடுவிக்கிறான். ஆனால் முத்துவேல் அனுப்பிய கிரீடம் போலியானது என்பது பின்னர் தெரிய வருகிறது.
போலி கிரீடத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்ட கேமரா மூலம் தனது மகன் அர்ஜுன் ஒரு ஊழல் போலீஸ் அதிகாரி என்பதும், பணத்திற்காக தன்னையே கொல்ல துணிந்தவன் என்பதும் முத்துவேலுவிற்கு தெரிய வருகிறது. முத்துவேல் காந்தே மற்றும் அவரது கூட்டாளிகளுடன் வர்மனின் மறைவிடத்தை தாக்கி வர்மனையும் அவரது ஆட்களையும் கொல்கிறார். அதே நேரத்தில் நரசிம்மா முத்துவேலின் குடும்பத்தை பாதுகாக்கிறார். மேத்யூ வர்மனின் கடத்தல் நடவடிக்கைகளை அழிக்கிறார். இறுதியாக முத்துவேல் தனது மகன் அர்ஜுனுக்கு சரணடைய ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். ஆனால் அர்ஜுன் அதை மறுத்து முத்துவேலை கொல்ல முயற்சிக்கிறார். நரசிம்மாவின் ஆட்கள் அர்ஜுனை சுட்டுக் கொல்கிறார்கள். முத்துவேல் கனத்த இதயத்துடன் திரும்பி நடக்கிறார். படம் நிறைவடைகிறது. இந்த படத்திற்கு அனிருத் ரவிச்சந்தர் இசையமைத்திருந்தார். பேட்ட மற்றும் தர்பார் ஆகிய படங்களைத் தொடர்ந்து ரஜினிகாந்துடன் மூன்றாவது முறையாக இணைந்து இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை மிகச்சிறந்த முறையில் அமைக்கப்பட்டு ரசிகர்களை கவர்ந்தது.
யாராவெல்லாம் லாங்காவுதே ராப்பெருக்கி ராவு ராவு.
అర్థమైందా రాజా? హుకుం టైగర్ కా హుకుం.